Welcome back to my channel. இப்போ ரவுண்ட் த்ரீ ஓட டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்க காலேஜுக்கு போயிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி வந்து அக்செப்ட் அண்ட் அப்வோர்ட் கொடுத்தவங்க டிஎஃப்சி சென்டர் போயிட்டு இருக்கீங்க. பட் எப்போவுமே வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து எப்போவுமே அஞ்சு நாள். பட் இந்த தேர்ட் ரவுண்டுக்கு மட்டும் ஆறு நாள் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த தடவை வந்து சுதந்திர தினம் வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வர்றதுனால இந்த தடவை வந்து ஆறு நாள்.
ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரை.
நீங்கள் காலேஜுக்கோ இல்லை டிஎஃப்சி சென்டருக்கோ போனால் மட்டும்தான் உங்களுடைய சீட் கன்ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து டிக்ளைன் அண்ட் அப்வோர்ட் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் டிஎஃப்சி சென்டருக்கு போக தேவையில்லை, காலேஜுக்கு போக தேவையில்லை. இருபதாம் தேதி காலையில் வந்து உங்களுக்கு மறுபடியும் உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வேற ஏதாவது நீங்கள் முன்னாடி கேட்ட காலேஜ் வந்திருந்தா உங்களுக்கு ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் வரும். அப்படி இல்லையா நீங்கள் டிக்ளைன் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த கவுன்சிலிங் விட்டு அவுட். மேபி வந்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் போட்டு வந்து நீங்கள் வேற காலேஜில் சீட் எடுக்கலாம். இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் பற்றி ஒரு புரிதல் இல்லாமல் இருக்காங்க. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எல்லாருமே வந்து ஒரு one seventy, one eighty, one eighty five எடுத்தவங்களாம் இப்போ என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் அவங்களுக்கு ஒரு பெரிய காலேஜில் சீட் கிடைச்சிருக்கு. இப்போ அவங்க எப்படி என்ன டவுட் கேட்குறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வந்து ஒரு காலேஜில் சே சேராமல் இருந்திருப்பாங்களே, அந்த சீட்டெல்லாம் நாங்கள் திருப்பி வந்து சப்ளிமெண்ட்ரியில் கவுன்சிலிங் இருக்குமான்னு கேட்குறாங்க. அப்படி கிடையாது. அதாவது முதல்ல ப்ரொசீஜர் என்னன்னா, ஒவ்வொரு ரவுண்ட்லேயும் வந்து மொதல் அஞ்சு நாளுக்குள்ள நீங்கள் accept and join and accept and upward, accept and join கொடுத்தவங்க அஞ்சு நாளுக்குள்ள காலேஜ் போயிருந்திருப்பாங்க. அண்ட் அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்து ஏழு நாளுக்கு அப்புறம் வந்து காலேஜ் மாறி அந்த காலேஜ் மாறி வந்த காலேஜுக்கு நீங்கள் போயிருந்துருக்கணும். அப்படி போகலன்னா அந்த சீட் வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு தான் போகும். மேபி அந்த காலேஜுக்கு வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட்டும் கேஷும் போயிடும். அதில் வந்து ஏழாவது நாள் வந்து உங்களுக்கு ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் வந்தோடனே நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும், அந்த காலேஜில் வந்து நீங்கள் எப்போ வேணுமா போய் ஜாயின் பண்ணலாம். ஆனால் நீங்கள் டிஎஃப்சி சென்டரில் வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் அண்ட் கேஷ் கொடுத்துருந்தாங்கன்னா அங்கே இங்கே டிஎஃப்சி சென்டரில் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் அந்த காலேஜில் ஏதோ பொய்யோ உண்மையோ சொல்லி ரிட்டர்ன் வாங்கிடலாம். ஆனால் அந்த சீட் வந்து ரிட்டர்ன் வந்து கவுன்சிலிங்கு வராது. புரியுது? Accept and upward and decline and upward கொடுத்து ஒரு காலேஜில் ஒருத்தவங்க வந்திருக்கும்ல, அவங்க காலேஜ் போய் சேரலன்னா அந்த சீட்லாம் கவுன்சிலிங் வருமான்னு கேட்குறாங்க. அந்த சீட்டெல்லாம் கவுன்சிலிங் வராது. மொத்தத்தில் வந்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் என்னன்னா, தேர்ட் ரவுண்ட் முடிஞ்ச பிறகு மிச்சம் சொச்சம், அதாவது அதில் ஒரு பெரிய லெவலில் சீட்ஸ் இருக்காது, பெரிய காலேஜில் இருக்காது. Maybe S C S T students maybe இருக்கலாம். மற்ற கம்யூனிட்டி பீப்புளுக்கு ஒரு பெரிய லெவல் காலேஜ், அதாவது மொத்தம் நானூற்றி இருபத்தேழு காலேஜில் ஒரு டூ ஃபிஃப்டி ரேஞ்சில் இருக்கிற காலேஜஸ் வரை வந்து உங்களுக்கு கிடைக்கிற கஷ்டம். அதுக்கப்புறம் வந்து உங்கள் லோக்கலில் வந்து ஓரளவு சுமாரான காலேஜஸில் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் வந்து நீங்கள் நினைக்கிற பிரைம் பிரான்ச் கிடைக்க கொஞ்சம் டஃப்பு. மேபி சுமாரான காலேஜில் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டடாக கிடைக்கலாம். மற்ற காலேஜஸ்லாம் வந்து உங்களுக்கு மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், சிவில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால வந்து இப்போ தேர்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் போய் வந்து சீட் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறீங்க. சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் வந்து இப்போவே வந்து உங்களுக்கு நல்ல காலேஜில் சீட் கிடைக்கிறதுக்குன்னா சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் கிடைக்காது. மேபி யார் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் யூஸ் பண்ணலாம்னா, சார் எனக்கு வந்து நான் ஏமாற்றப்பட்டேன், அதாவது ஒரு இந்த விஷயத்த சொல்லி ஆகணும், இந்த தடவை ரொம்ப வருத்தத்தோட இருக்கேன். வருத்தத்தோட என்னன்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸை வந்து மேபி யூடியூபர்ஸ் கூட அவ்வளோ பெரிய லெவலில் இல்லை. ஏன்னா யூடியூபரோட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணது ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூவில் தான் வந்து ஒரு அந்த தகுதிக்கு இல்லாத மாணவர்களை வந்து அவங்க ஒரு சுமாரான காலேஜில் வாங்கி கமிஷன் பார்த்ததெல்லாம் யூடியூபர்ஸ் வந்து ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூவில் தான். ஆனால் ரவுண்ட் த்ரீல அதிகமாக வந்து ஸ்டூடெண்ட்டை ஏமாத்துனது ஏமாத்துனது தைரியமாக சொல்றேன், ஏமாத்துனது யாருன்னா நிறையா கன்சல்டன்ட். அதாவது வந்து ஒரே சிமிலாரிட்டியில் இருக்க நேம்ல வந்து நாங்கள் சேர்த்து விட்றோம் சேர்த்து விட்றோம். அதே மாதிரி வந்து ப்ரௌசிங் சென்டர்ஸ், அந்த ப்ரௌசிங் சென்டர் காலங்க வந்து சார் உங்களுக்கு சாய்ஸ் வந்து பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட் சாய்ஸாக போட அவங்க வந்து முன்னாடி வந்து அவங்களுக்கு கமிஷன் கொடுக்குற காலேஜை கொடுத்து அவங்க வாழ்க்கையே வந்து என்ன செஞ்சுட்டாங்க, கெடுத்துட்டாங்க. இதுல இந்த தடவை அதிகமா வந்து அந்த கன்சல்டன்ட் வந்து ப்ரௌசிங் சென்டருக்காரவங்களை கைக்குள்ள போட்டு அவங்க வந்து ஒரு இருபது நூறு சாய்ஸ் போட்டா இல்லை சார் இது போதும்னு சொல்லி அவங்க ரொம்ப சுமாரான காலேஜில் அவங்களுக்கு கமிஷன் கொடுக்குற காலேஜில் வந்து, ஏன்னா மெயினாக இதில் பாதிக்கப்பட்டது யாருன்னா கிராமப்புறத்து மாணவர்கள். அதே மாதிரி வந்து அண்டு ரொம்ப ஸ்மார்ட்டாக என்கிட்டலாம் வந்து ஏப்ரல்லேருந்து ரெண்டு மூணு பேரண்ட்ஸ் வந்து நம்மகிட்ட ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, சார் அந்த காலேஜ் இந்த காலேஜ் இந்த காலேஜ் எடுக்கலாமான்னு. மேபி அவங்க எஸ்சி கம்யூனிட்டி பீப்புள்ஸ், சார் உங்களுக்கெல்லாம் தேர்ட் ரவுண்ட்லேயே உங்களுக்கு நல்ல காலேஜ்லாம் நம்ம நிறையா சொன்னோம். இருந்தாலும் அவங்க போய் சேர்ந்தது என்னன்னா ஒரு ரொம்ப சுமாரான காலேஜஸில். ஏங்க நல்ல மார்க் எடுத்து இந்த உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும்னா, இல்லை சார் அந்த ப்ரௌசிங் சென்டரில் தான் இப்படி போட்டாங்க, இல்லை ஒரு இடத்துக்கு வர சொன்னாங்க, இந்த காலேஜ் தான் உங்களுக்கு சீட் கிடைக்கும்னு சொல்லி அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி தகுதி மார்க் இருக்கிறவங்களுக்கு தகுதியான காலேஜில் சேர்க்காம அவங்களுக்கு யார் காசு கொடுக்குறாங்களோ அந்த காலேஜில் சேர்த்து பண்ணியிருக்காங்க. ரைட், இனி வந்து அவங்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன், மேபி சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் காலேஜ் கடவுளோட பிரார்த்தம் தான் உங்களுக்கு நல்ல காலேஜ் கிடைக்கும். ஸோ அதனால வந்து யாருமே வந்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கை மட்டும் நம்பாதீங்க. இந்த தேர்ட் ரவுண்டில் நல்ல காலேஜ் கிடைச்சா ஜாயின் பண்ணுங்க. மேபி வந்து S C A to S C students அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, சார் நாங்கள் எப்படி பண்ணலாம்னா, போன வருஷம் வந்து கவுன்சிலிங்கில் ரேங்க் வந்தாவே நீங்களாம் வந்து காலேஜ் எடுக்கலட்டினாலும் நீங்கள் வந்து S C A to S C counselling attend பண்ண மாதிரி இருந்தது போன வருஷம். அதுக்கு முன் முந்தின வருஷம் வர ஒரு காலேஜில் சேர்ந்து நீங்கள் கவுன்சிலிங் சீட் எடுத்து ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் வந்திருந்தால் மட்டும்தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், காலேஜில் வந்து சேர முடியும். அப்படி இருந்தது. ஆனால் போன வருஷம் வந்து நீங்கள் ரேங்க் வந்தாவே வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ண மாதிரி இருந்தது. பட் இந்த வருஷம் எப்படி ரூல்ஸ் இருக்குன்னு தெரியலை. ஸோ ஆனால் இந்த தடவை வந்து எஸ்சிஏ டு எஸ்சி வந்து நிறைய வந்து அவேர்னஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்ட இருக்குது. பட் இது ஒரே ஒரு இது நல்லா மறந்துடாதீங்க. நீங்கள் எஸ்சிஏ டு எஸ்சி வந்து சீட் வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து காலேஜ் மாறலாம், யாரும் உங்களை தடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் ஏற்கனவே சேர்ந்த காலேஜில் வந்து அவங்க கேஷ் ரிட்டர்ன் கொடுக்குறாங்களா? ஆனால் சர்டிஃபிகேட்ஸ் அவங்க உடனே கொடுத்துருவாங்க. ஏன்னா சர்டிஃபிகேட்ஸ் வந்து அவங்க வந்து ஹைட் பண்ண முடியாது. ஏன்னா டிஎன்ஏலேருந்து நீங்கள் ஆர்டர் வச்சிங்க, அவங்க கொடுத்தாங்க கேஷ் சர்டிஃபிகேட்ஸ் உடனே கொடுத்துருவாங்க. நீங்கள் கட்டின காசு வந்து உங்களுக்கு கிடைக்குதா இல்லையான்னு நல்லா யோசிச்சுக்கோங்க. ஸோ அதனால என்னுடைய சஜஷன் வந்து எஸ்சிஏ டு எஸ்சி நல்ல காலேஜ் இருந்தால் மாறுங்க. பெட்டர் வந்து நீங்கள் எடுத்த காலேஜில் வந்து உங்களுக்கு பிடிக்காத பிரான்ச்சஸ் இருந்துச்சுன்னா அந்த பிரான்ச்சுக்கு பதில் வந்து கொஞ்சம் ஹையர் பிரான்ச்சாக வந்து நீங்கள் மாறிட்டீங்கன்னா, ஒரே காலேஜுக்குள்ளே மாறிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அதே ஃபீஸ் ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்காது. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எப்போதுமே எனக்கு கால் பண்ணுங்க. என் பேர் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், Zakir Hussain, career guidance guru. Cell number nine eight four two three seven six eight double two. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe.